ஆனால் ஒரு கரெக்டான ஒரு பிக்சராக பேச மாட்டாரு.
ஆ
இப்போ ஒரு சொல்கிறாரு, காலப்போக்கில் அது ஒன்று வேற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ
அப்படின்றப்ப மக்களை விடுங்க, இளைஞரான நாங்கள் எப்படி அவரை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுன்னு அந்த மாதிரி
ம் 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 அந்த மாதிரி சொல்றீங்க. இப்போ என்னன்னா, எந்த விஷயங்களை அவர் மாத்தி பேசுறாருங்கிறது நிறைய பேர் குழப்பமா இருக்கும்.
குழப்பம். இது ஒன்று சொல்கிறாரு, அடுத்த ஒரு இன்டர்வியூவில் வந்து அதை வேற மாதிரி சொல்கிறாரு.
நம்ம இல்லை, அதுதான் இப்போ அதான் இப்போ நீங்க எதை ஸ்பெசிஃபிக்காக சொல்றீங்கன்னு தெரியல.
அதை நம்ம கரெக்டாக பண்ண முடியல, அதை அவர் ஃபாலோ பண்ண முடியலன்ற.
ஆனா பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் 2009 கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாரோ அதை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு.
இன்னைக்கு வரையும் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா ஆ
கொள்கைன்னு வரும்பொழுது கொள்கை இப்போ எங்க முரண்பாடு வருதுன்னா, இப்போ விஜயகாந்த் அவர்கள் எடுத்துக்கோங்களேன், அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சியை எதிர்த்தார்.
ம்
ஆனா விஜயகாந்த்ங்கிற தனிப்பட்ட மனிதனோட குணாதிசயங்களை அவர் என்னைக்குமே மதிக்கிறேன்னு சொல்றாங்க. அப்போ தனிப்பட்ட முறையில இப்ப நீங்க ஒரு கட்சிக்கு ஆதரவா இருப்பீங்க, நான் ஒரு கட்சிக்கு ஆதரவா இருப்பேன், அண்ணன் தம்பியா இருக்கும், அதுக்காக நம்ம அடிச்சுக்கிற முடியாது.
ம் அடிச்சுக்கிறாங்க.
உறவு ஒண்ணுதான். ஆனா கட்சியில கொள்கைன்னு வரும்பொழுது அப்ப அண்ணன் எங்கெல்லாம் கொள்கை எதிர்க்கிறாரோ அங்கெல்லாம் அவர் தப்பா பேசுற மாதிரி தோணும்.
வேறு வேறு.
எங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் பேசுறாரோ அங்கெல்லாம் மரியாதை நிமித்தமா இருக்கும். இப்ப விஜய் அவர்களுக்கு போன வருடம் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சார். யாரு? சீமான் அவர்கள் தெரிவிச்சார்.
இப்போ
அதே மாதிரி விஜய் அவர்களுமே சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சார். ஆனா இந்த வருஷம் விஜய் அவர்கள் சீமானுக்கு வாழ்த்து தெரிவிக்கல.
சரி,
அது நீங்க கோபமா எடுத்துக்க கூடாது, தம்பி மறந்துருப்பாரு. சிறப்பு.
ஆ பார்த்தேன், நான் பேட்டி பார்த்தேன்.
அப்ப அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு தனி மனித மாண்புன்னு ஒண்ணு இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து மரணிச்சிட்டாங்கன்னா எதிரியாவே இருந்தாலும் இறந்தவன் வீட்டுக்கு போய் ஒரு சோகம் கேட்கறது ஒரு கணக்கு இருக்கு. அப்போ இப்போ அதே மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது என்ன, இத்தனை நாள் இப்படி இருந்தார், இப்போ போய் திடீர்னு சீமான் வீட்டை போய் வந்து ஸ்டாலின் வீட்டை போய் உட்காந்துட்டாருன்னு சொல்லும் போதெல்லாம் தனிப்பட்ட மாண்பையும் அரசியலையும் பிரித்து பார்க்க தெரிஞ்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப எளியமா புரிஞ்சிடும்.
கண்டிப்பாக ஈஸியாக கண்டிப்பாக. அரசியல் வேறு, பழக்க வழக்கம் வேறு.
ஆமா, இது ரெண்டு தனித்தனியாக நம்ம பிரிச்சு பார்த்துட்டோம் அப்படிங்க. அதாவது தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம், அது மீறி போக அரசியல். இப்ப வைகோவும் சீமானவரும் அண்மையில சந்திச்சுக்கிட்டாங்க.
ம் கண்டிப்பாக.
கொள்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நீ நான் மூஞ்சியை பார்த்துட்டு
கொள்கையினால தான் வேறு வேறு பிரிஞ்சு நிற்கிறாங்க தவிர இதனால இல்லை.
ஆமா, அப்ப அவங்க மேல கோபம் கிடையாது, வன்மம் கிடையாது. பாக்குறப்ப தழுவிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. தமிழிசை அம்மா வந்தாங்க, அவங்ககிட்ட பேசினாரு. அதே மாதிரி SRM யூனிவர்சிட்டியில ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அங்க பாஜக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் 7-8 பேர் இருந்தாங்க.
ம்
அண்ணனும் அங்க இருந்தார். மேடையில பேச போனாங்க. அப்ப அந்த ரூம்ல உட்காரும்போது முறைச்சிட்டா இருக்க முடியும். அப்ப தனிப்பட்ட மாண்பு வேற, அரசியல் வேறன்னு பிரிச்சு பார்த்தா நமக்கு அது புரிஞ்சிடும்.
அரசியல்
சரிங்களா? ரொம்ப சிறப்பாக கருத்து கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி பொறுமையா கேட்டதுக்கு.
சரி.
சரி.